வீரா சீரியலுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை பாருங்கள். வள்ளி வந்து மாறனை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. கிளம்பிட்டீங்களா, சீக்கிரம் வெளியில் வாங்க அப்படின்னு. கார்த்தி வந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது, என்னடா காலையிலேருந்து படித்த பேப்பரே எத்தனை முறை படிப்ப, சீக்கிரம் கிளம்பு அப்படின்னோடனே, என்ன இவ்வளோ டைம் ஆகிடுச்சு, சீக்கிரம் வா மாறா அப்படின்னோடனே வீரா வந்து அப்படியே உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. அவங்க அண்ணனை யோசித்து பார்த்து அவங்க அண்ணனோட நினைவு நாளாக இருக்கும். அது எல்லாத்தையும் நினச்சி பார்ப்பாங்க. மாறன் வந்து கிளம்பிட்டியா வீரா, போகலாமா அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கீழே வருவாங்க. என்ன தாண்டா இவ்வளோ நேரம் பண்ணீங்க அப்படின்னு வள்ளி கேட்கும்போது, நான் கிளம்பிட்டேன், வீரா தான் கொஞ்சம் கிளம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்னோடனே கண்மணியும் பாண்டியனா நினச்சி அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ நீ இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சானா அப்படின்னு ஃபோனை எடுத்து பார்த்து அவர் ஃபோட்டோக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நான் இந்த மாறன் வந்து உன் சாவுக்கு காரணமாக இருந்தானே அவனை நான் எப்படியாவது பழி வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வீரா மட்டும்தான் தடையாக இருக்கா, இல்லைன்னா அந்த மாறனை எப்பயோ நான் அழிச்சிருப்பேன், யார் தடையாக வந்தாலும் சரி நான் இந்த மாறனை எல்லாத்தையும் தாண்டி அழிக்காமல் விடமாட்டேன்னு ராகவன் வந்து உள்ளே வராரு. நீ பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன், நீ வந்து உங்கள் அண்ணனோட ஃபோட்டோவை பார்த்து அழுதுகிட்டு தானே பேசின, அவர் நினச்சி இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சரி வா கண்மணி போகலான்னு கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே திவசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்க இடத்துக்கு போனோடனே எல்லா ஏற்பாடையும் மாறன் வந்து விழுந்து விழுந்து கவனிப்பார். வந்து ஆண் வாரிசு யாரும் இந்த வீட்டில் இல்லையா அப்படின்னு அந்த புரோகிதர் வந்து கேட்கும்போது, ஆண் வாரிசு எல்லாம் எந்த காலத்தில், இந்த காலத்தில் பொண்ணுங்களே எல்லா வேலையும் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளி வந்து சுடுகாடில் இறுதி சடங்கு கூட இப்போல்லாம் பொண்ணுங்க செய்கிறதுக்கான சூழ்நிலை உருவாயிடுச்சு, இந்த இடத்துல போய் ஆண் வாரிசை கேட்குறீங்களே அப்படின்னோடனே மூணு பிள்ளைங்களையும் உட்கார வச்சு செய்யலாமே அப்படின்னு வீராவை வந்து சொல்கிறாரு மாறன். அதுக்கப்புறம் வீரா அம்மா நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு வள்ளி சொன்னோன்னே கண்மணி, வீரா, பிருந்தா மூணு பேரையும் உட்கார வச்சு அந்த இறுதி சடங்கு அந்த சடங்கெல்லாம் செய்ய சொல்கிறாங்க. ராஜேஷ் அம்மா ஆண் வாரிசை தான் கொன்னுட்டாங்களே, இந்த குடும்பம் தான் கொன்னுடுச்சு அப்படின்னோடனே அது நடந்து முடிஞ்சதெல்லாம் இப்போ பேசாதீங்க அப்படின்னு வள்ளி சொல்லும்போது, இது நடந்து முடிஞ்சிருந்தாலும் இப்போ எனக்கு ஞாபகம் வருதுல்ல அப்படின்னு சொல்லி ராஜேஷ் அம்மா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. சரி என்ன பண்ண முடியும் என்னால், வேற என்ன செய்ய முடியும், என் பையன் போயிட்டான், இப்போ நீங்கள் தான் எனக்கு சோறு போட்டு தங்குறதுக்கெல்லாம் இடம் கொடுத்துருக்கீங்க, உங்களை நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி, ஏன் வீரா மட்டும்தான் இருக்காளா, கண்மணி இல்லையா, அவளையும் உட்கார வச்சு தான் அந்த சடங்கெல்லாம் செய்யணும் அப்படின்னோடனே மூணு பேரையும் உட்கார வச்சு செஞ்சதுக்கு அப்புறம் ராகவன் வந்து குளத்துல கரைச்சிட்டு இருக்காங்க. மூணு பேரும் கரைச்சி இதில் குளத்துல முங்கி எந்திரிச்சு வாங்கங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதை ராகவன் பார்த்துட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது அந்த புரோகிதர் வந்து கேட்குறாரு, ஏன்பா நீ மட்டும் கண் கலங்குற, யாரோ ஒரு சிலர் தான் அழுவாங்க, இறந்தவருக்கும் உனக்கும் அப்படியே ரொம்ப பாசமா அப்படின்னு கேட்கும்போது வள்ளி வந்து இல்லை, அவன் ஒய்ஃபு மேலே ரொம்ப பாசமாக இருக்கான், அதனால தான் அழறான் அப்படின்னு சொன்னோன்னே மாறன் போய் பக்கத்தில், டேய் நீ அழுதன்னு வச்சிக்கியா எல்லாருக்கும் தெரிஞ்சு போய்டும், நீனே காட்டி கொடுத்துறாத அப்படின்னோடனே இவங்க மூணு பேரும் தலையெல்லாம் முங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த சடங்கை முடிச்சிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் கிளம்புறாங்க. தட்டில் பணம் வச்சு கொடுக்குறாரு மாறன். அதுக்கு அந்த புரோகிதர் வாங்கிட்டு இது வரைக்கும் இது வரைக்கும் இவ்வளோ பணம் வச்சு கொடுத்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நீங்கள் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அங்கே ஆட்டோவில் எல்லா ஏற்பாடும் பண்ணி மாறன் ரெடியாக வச்சுருப்பாரு. ஆட்டோவை அலங்கரித்து ஆட்டோக்காரங்களை வர சொல்லியிருப்பார். வீரா அந்த ஆட்டோவில் உட்காந்து அவங்க அண்ணனை பற்றி ஃபீல் பண்ணுறாங்கன்னு நினச்சி ஆட்டோக்காரங்களை பார்த்தோன்னே, நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம் நானே. அவங்க பாண்டியன் என்னோடய ஃப்ரெண்டு, நாங்கள் வராமல் எப்படி இருப்போம், காலையிலேயே ஒரு பூஜையை நாங்கள் போட்டுட்டோம், இப்போ இந்த மாறன் தான் எங்களை இங்கே வர சொன்னது, நான் அவரை பார்த்தோன்னே கோவப்பட்டோம், ஆனால் அவர் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம், காலில் விழுகாத குறையா நாங்கள் வந்தே ஆகணும்னு எங்களை சொல்லிட்டாரு. நான் ஏதாவது இது எல்லாத்துக்கும் காரணம் மாறன் தான், அவர் தெரிஞ்சு இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டார், தெரியாமல் தான் பாண்டியனுக்கு இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு மாறன் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு போகிறாரு. என்னடா சாப்பாடெல்லாம் எப்படி ரெடி பண்ணுன அப்படின்னு வள்ளி கேட்டோன்னே, அதெல்லாம் நேற்றே நான் ஆர்டர் கொடுத்துட்டேன், யாராவது பத்து பேருக்கு சாப்பாடு போடணும்ல, முதல்ல போய் சாப்பிட்லாம் வாங்க அப்படின்னு எல்லாரையும் மாறன் உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வீரா விளக்கேற்றுறாங்க பாண்டியனுக்கு. விளக்கேற்றிட்டு எல்லாரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதோட முடியுது.